விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நேத்து, இன்னைக்கு, நாளைக்கு அப்படின்னு எல்லா நாட்களிலும் இவருடைய ஆசைகள் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதாவது என்னன்னா, இவர்களுக்கு பெரிய பெரிய ஆசைகள்லாம் கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில தான் கடன் இல்லாம வாழணும், தன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது மட்டுமே தான் இவருடைய பெரிய ஆசை. என்னங்க, கடன் இல்லாம சந்தோஷமா வாழ்றதெல்லாம் ஒரு சாதாரண மனுஷங்களுக்கு கிடைக்கிறது தானே, இது என்னங்க பெரிய ஆசை? ஆனா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது கிடைக்கலையே. உங்களுக்கு அது கிடைக்கல, உண்மையை சொல்லுங்க. எவ்வளவு நாட்கள் நீங்க அந்த கடன் பிரச்சனையால எவ்வளவு நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க, துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒவ்வொரு நாளும் நீங்க ஓடி ஒழிய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. நீங்க யாரை அதிகமா நம்புறீங்களோ அவர்களால இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப ஏமாத்தப்பட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து ஆரம்பிச்சிச்சுங்க. நண்பர்களுக்கு உதவி செய்யறது, தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்யறது, மற்றவங்க கேட்டாங்கன்னு உதவி செய்யறதுன்னு மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய உதவிகள்ல இவர்களுக்கு கிடைச்சது என்னமோ ஏமாற்றங்கள் தான். அதாவது ஒருத்தவங்க கடனா கேட்டாலும் சரி, இல்ல கொஞ்ச நாள் கழித்து நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கைமாத்தா வாங்கியிருந்தாலும் சரி, எப்படி இவர்கள் பணத்தை இவங்ககிட்ட இருந்து பறிச்சாலும் சரிங்க, இவர்களிடம் வாங்கின பணம் திரும்பி வந்ததே கிடையாது. எவ்வளவு நாட்கள் கேட்டாங்க, கெஞ்சி பார்த்தாங்க, கை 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 காலில் விழுகாத குறையா கெஞ்சி பார்த்துட்டாங்க. ஆனா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கேட்ட விஷயங்கள் என்பது நடக்கல. இவர்களுடைய வாழ்க்கையில தன் குடும்பத்தார்களுக்கே இவர்களை பிடிக்கலன்றதாங்க யதார்த்தமான உண்மை. அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட குணத்தையும் இப்படிப்பட்ட விஷயங்களையும் செய்வதால தன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கே இவங்களை பிடிக்காம போயிடுது. அருவருப்பா பார்ப்பாங்க, வெறுப்பாங்க. இவன் எதுக்குடா இங்க வந்தான், சாப்பிடும் போது வந்து உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்க, தண்டச்சோறு வந்து உட்காந்து சாப்பிடாம பாரு அப்படின்ற மாதிரி இப்படி பல விஷயங்களை சொல்லி இந்த விருச்சிக ராசிக்காரர்களை காயப்படுத்திருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில நம்பி நிறையவே ஏமாந்துட்டாங்கங்க. நிறைய துரோகங்களை வாழ்க்கையில பார்த்திருக்காங்க. இனிமேல் யாருமே நம்ப கூடாதுடாப்பா சாமி அப்படின்ற அளவுக்கு மனசளவுல ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போறாங்க அப்படின்னாலே இவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது ரொம்ப எளிமையா ஏற்பட்டுரும். என்னடா இது, நம்ம வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்களை தான் பார்க்கும், இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாச்சும் தீந்துரும், ஓரளவுக்கு சந்தோஷமா வாழன்னு பார்த்தாலும் அதுவும் முடியலையே, மறுபடியும் மறுபடியும் எனக்குன்னு இந்த உடல் பிரச்சனைகள் என்பது வந்துகிட்டே இருக்கு, இதற்கான தீர்வுகள் இருக்காதான்னு ஒவ்வொரு நாளுமே வேண்டிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா உண்மை என்னன்னா, இவர்கள் என்னதான் அந்த கடவுளை இத்தனை பிரார்த்தனைகள் வச்சாலும் சரி, எவ்வளவுதான் மனசார வேண்டாலும் சரி, இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு தீர்வுன்றது கிடைக்கவே இல்லைங்க. இவர்கள் முயற்சி பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போறது இல்லைன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக இருந்தாலும் சரி, அதுல மிகப்பெரிய அளவிலான தோல்வியையும் நஷ்டத்தையும் தான் பார்த்திருக்காங்க. இவர்கள் நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா என்னதான் ஒருத்தர் நல்லவனா இருந்தாலும் நல்லவனுக்கு இங்க எங்கெங்க மதிப்பும் மரியாதையும் இருக்கு. நீ கெட்டவனா இருந்தா இந்த உலகமே இப்போ ஏத்துக்குது, மதிக்குது. மற்றபடி நல்லவனா இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு பார்வைன்ற பார்வையிலேயே கொள்ள ஆரம்பிக்குது. இப்படிப்பட்டவன் தான் விருச்சக ராசிக்காரங்கள்னு தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமா இவர்களை பல நபர்கள் ஒதுக்கிடுவாங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. இது நாள் வரைக்கும் பல விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு எனக்கு வாழவே பிடிக்கல சாமி, என் உயிரை எடுத்துக்கோ, இதுக்கு மேல எனக்கு வாழ ஆசை இல்லை, எனக்கு சாவு எப்போ வரும்னு மட்டுமாவது சொல்லுங்க சாமி, அதுக்கு நாங்க காத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் மனசுல ரொம்பவே காயப்பட்டிருக்கீங்க, வருத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா உண்மை என்னன்னா, இனி வரக்கூடிய காலங்களில், குறுகிய காலங்களில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எதற்கெல்லாம் அதிகமா பயந்தாங்களோ, எதை நினைச்சு அதிகமா வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ, அப்படிப்பட்ட பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில மாறி நல்லதையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துன்பமா எதெல்லாம் பட்டுச்சோ அதுல இருந்து முழுவதுமான தீர்வுகளை இனி வரக்கூடிய காலங்களை சந்திப்பாங்க. சரி, எப்படிப்பட்ட விருச்சிக ராசியுடைய வாழ்க்கை மாறுதுன்றத பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருச்சக ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே தொழில்ல பயங்கரமான அடி வாங்கியிருக்காங்க. அதாவது முக்கியமா தொழில் தொடங்கின காலகட்டங்கள்ல ஏதோ லாபம் வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, இனி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் நினைச்ச விருச்சக ராசியுடைய வாழ்க்கையில லாபங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் போது தன் கூட இருந்த சகோதரர்கள், முக்கியமா சகோதரர்கள் தெரிஞ்சவங்கன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே உங்ககிட்ட பணம் அதிகமாகனு தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுடைய எப்படியாச்சும் ஏமாத்தின்றதுக்காக சில தேவையில்லாத விஷயங்களை வாழ்க்கையில கொண்டு வந்து இவர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போயிருக்காங்க இந்த விருச்சக ராசிக்காரர்களை. இவர்கள் ஏமாந்துட்டாங்கன்றதே தெரியாத அளவுக்கு வாழ்க்கையில இவர்கள் ஏமாந்துகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளுமே. விருச்சக ராசிக்காரர்கள் தொழில முக்கியமா நிறைய கூட்டு தொழில் போன்ற விஷயங்களையும் பார்ட்னர்ஷிப் போன்ற விஷயங்களையும் தொழில இறங்கும் பொழுது இவர்களுக்கு பெரிய அளவிலான ஏமாற்றங்கள் கிடைச்சிச்சு. சரி, தனியா தொழில் தொடங்குவோம், யாரையும் நம்ப வேணா, தான் பணத்தை தானே வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி தொழில் தொடங்குறாங்க. ஆனா அப்படி செய்யும் போது கூட வாடிக்கையாளர்கள் அங்கு வர சொல்லக்கூடிய ஒரு சில முக்கியமான கை நபர்களும் இவர்களை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டு ஏமாத்திட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் கடைசி நிமிடத்துல. இப்படி வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரும் நஷ்டத்தை பார்த்தாங்க. முக்கியமா தான் வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்த செய்யவும் முடியாத அளவுக்கு அந்த முக்குல உச்சியில போய் நான் நிக்கிறேன், அந்த முக்குல இன்னும் நகண்டா நான் கீழே தான் விழணும், வேற எந்த பக்கம் போறதுக்கும் வழியே இல்லைன்ற மாதிரி ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சக ராசிகள் பட்ட துன்பங்கள்ல இருந்து முழுவதுமான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கும். முக்கியமா எந்த இடத்துல இவர்கள் விழுந்து விட்டார்கள் என்று வருத்தப்பட்டாங்களோ, எந்த இடத்துல இவர்கள் ரொம்ப பெரிய விஷயங்கள்ல காயப்பட்டு அவமானப்பட்டாங்களோ, அப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களுமே மாறி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி துன்பமில்லாத வாழ்க்கையை தான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்வார்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்றாங்க. தொழில்ல இனி லாபங்கள் என்பது உண்டாகும். முக்கியமா புதுமுக நபர்கள் தொழில் நண்பர்களாக கிடைப்பது மூலியமா அவர்கள் மூலியமா சில விஷயங்கள் உங்களுக்கு ஆனதாக மாறும். பிசினஸ்ல கொஞ்சம் டெவலப்மெண்ட் என்பது இருக்கும். புது வாடிக்கையாளர்கள் கிடைப்பது மூலியமா நன்மைகள் என்பது நடக்கிறதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய பிசினஸ்ல கொஞ்சம் லாபத்தை, இது நாள் வரைக்கும் பார்க்காத லாபத்தை நீங்க பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இனி நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவோமா, வாழ்க்கையில தொழில கொஞ்சமாவது லாபம் கிடைக்குமான்னு யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க, வருத்தப்பட்டிருப்பீங்க. முக்கியமா ரொம்ப டென்ஷனா இருந்திருப்பீங்க, பணம் போட்டதெல்லாம் வருமா அப்படின்ற மாதிரி. அது எல்லாத்துக்குமான கலவைகள் என்பது நீங்கி இனி வரக்கூடிய காலங்களில் அது நடக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சக ஊழியர்கள், அங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லோருமே இவர்கள் வேலை செய்யக்கூடிய விஷயங்களை தான் தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி ப்ரொமோஷன் வாங்கிப்பது, சம்பள உயர்வை பெற்றிருப்பது, முக்கியமா இவர்கள் செய்யக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே தான் தான் அந்த அதிர்வதை கொடுத்த மாதிரியும் தான் தான் அதை செய்ய வச்சது மாதிரியுமே சொல்லி நல்ல பேர்கள் எல்லாத்தையுமே இவங்களுடைய சக ஊழியர்கள் கூட இருப்ப நண்பர்களை எடுத்துட்டு போயிருவாங்க. ஆனா மத்தவங்க அப்படி செய்யறதை பார்த்து இவங்களுக்கு கோபம் வந்தாலும் அதை ஏன் இப்படி பண்ண, நான் தானே இதை கஷ்டப்பட்டு பண்ண, நீ ஏன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கிட்டு போற அப்படின்ற மாதிரி அதை கேட்பதற்கு கூட இவங்க தைரியம் இல்லை. முக்கியமா இவங்க பொய் சொல்லி, அதாவது ஏமாத்திட்டாங்கன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட அதை எதிர்த்து நின்று கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற போது நாளைக்கு நம்ம வீட்டுல சாப்பிடணும்ல, நம்ம வீட்டுல உலைய கத்தணும்ல அப்படின்ற ஒரு பயத்திலேயே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேச மாட்டாங்க. தப்பாவே இருந்தாலும் அவர்களை பேச முடியாத நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. காரணம், இன்னைக்கு ஒரு நாள் நம்ம கேள்வி கேட்டுடலாம், தப்பு கிடையாது, நிச்சயமா அது நமக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஆனா சப்போஸ் நம்ம கேள்வி கேட்ட போய் அது வேற மாதிரி விதத்துல போய் முடிஞ்சிருச்சுன்னா நாளைய தினம் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி, என்னோட குடும்பத்தார்கள் சாப்பாடுக்கு கஷ்டப்படுவாங்களே, அதற்காக ஆகுது நான் இந்த ஒரு விஷயத்த தவிர்த்து தான் ஆகணும்னு நிறைய விஷயங்கள்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வேற வழி இல்லாம பொறுத்து போறது, தவிர்க்கிறதுன்னு செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இப்படி எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும் அளவிலான கஷ்டங்கள் என்பது இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையில ஆரம்பிப்பாங்க, தொடக்கத்துக்கு செல்வாங்க. அதை எடுத்து இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில காதல், திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில கோட்டை விட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். முக்கியமா திருமண வாழ்க்கையில நம்பி நம்பி தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணையும் ஒரு நபரையும் இழந்துட்டு ரொம்பவே சிரமப்பட்டிருக்கக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இழந்த இப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கான தீர்வுகளுக்கான மாற்றத்தையும் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற ஒரு வைராகியமும் இவர்களுக்கு கிடைக்கும். முக்கியமா காதல் வாழ்க்கையில மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தையும், உங்ககிட்ட பணம் இல்லை, உங்ககிட்ட வசதி இல்லை, உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னு பல காரணங்களை வச்சு இவர்களை விட்டு போன இந்த விருச்சிக ராசிக்காரர்களை ஏமாத்தின நபர்களை தேடி வருவாங்க. நான் உன்னை பண்ணது தப்புதான்ப்பா, நீ இப்படிப்பட்ட நபர்னு எனக்கு தெரியாம போச்சுன்ற அளவுக்கு வருத்தப்படுவாங்க. ஆனா இப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நீடிக்காதுங்க. அதனால நீங்க வேணா உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு பல காரணங்களுக்காக விட்டு போன நபர்கள் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் அவர்களை ஏத்துக்காதீங்க. நிச்சயமா இந்த காதல் வாழ்க்கையில உங்களுக்கான அந்த முன்னுரிமை மற்ற விஷயங்களை உயர்வீங்க. ஆனா மறுபடியும் நீங்க வீழ்ந்துடக்கூடாதுன்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்வது நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்ல, திருமணமாகி குழந்தை பிறக்காம இருக்கின்ற நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்லாமல் குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள் வயசு ஆகிக்கிட்டே இருக்கு, வேலைக்கு போக மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, நம்மளே அடிக்க வராங்க, இழுத்து பேசுறாங்கன்னு நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ரொம்ப காலமாகவே உங்களுடைய மனசுல இருந்த ஒரு குறையாக கூட இதை வச்சுக்கலாங்க. அதாவது தன் பிள்ளைகளே தான் சொல் பேச்சு கேட்கலைன்னா இங்க யாருக்கு தாங்க மனசுல சந்தோஷம் இருக்கும்? அப்படிதாங்க இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தம் பிள்ளைகளே தாம் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கன்ற அளவுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்தாங்க, கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருந்தாங்க. தன்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு மாற்றம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தாங்க. அது மாற்றத்தை இனி வரக்கூடிய காலங்களை சந்திக்கும். அது மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஆசை, கனவுன்னு வச்சுக்கலாங்க. ரொம்ப பெரிய ஒரு விஷயம் கூட வச்சுக்கலாம். அதாவது இவருடைய வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளாவது நான் கண்ணீர் விடாம நிம்மதியா தூங்கணுன்றது ஆசை. இப்படிப்பட்ட ஆசைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். இனி எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க, எதற்காக முயற்சி பண்ணாலும் சரிங்க, விருச்சிக ராசிக்காரர்களை பின்தள்ளவும் இல்லை தோக்கடிக்கவும் யாராலும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசினுடைய பலம் என்பதும் அதிகரிப்பதோடு இவர்களுடைய வாழ்க்கையில தோத்துட்டாங்கன்னு சொன்ன ஒவ்வொரு இடத்துலையுமே வெற்றிகளை கை நிலைநாட்டி.